வணக்கம் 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 நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம டனாங்கில் பானா ஹில்னு ஒரு இடம் வந்திருக்கோம். இது ரொம்ப அருமையான ஒரு இடம், ஹில்ஸ் ஏரியா, யூனிவர்சல் ஸ்டுடியோ மாதிரி. மேலே போய் நம்ம நிறைய பார்ப்போம், வாங்க போகலாம். Bana Hills,
Okay, everyone, just stand for the. Okay, we will take a group photo here. Yeah.
Bana ஹில்ஸோடைய entrance. நம்ம பிளாக் தண்டர் இதெல்லாம் செட் பண்ணியிருக்க மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. Wow, super. Sun world
In front of ticket area. At here, we have five minutes to rest and go to the restroom. It's over there. While I will go into the ticket counter to receive the ticket for everyone. Okay, so as I told on the bus, if you want to travel the Wax Museum or the wine cellar, I will help you to buy the ticket right now. Right there. The Wax Museum is one hundred thousand Vietnam đồng one ticket, and the wine cellar is uh
ஹில்லுக்கு போகிறது ரோப் காருக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. நம்ம கைடு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டுட்ருக்காரு. பானா ஹில்லுக்கு வரவங்களுக்கு இண்டிவிஜுவலாக வரவங்க டிக்கெட் எடுக்கிறதுக்கு அந்த சைடு இருக்குதுங்க. குரூப் டிக்கெட், அதாவது ட்ராவல் ஏஜென்சிலாம் வந்து எடுக்கிறதுக்கு இந்த சைடில் வந்து எடுக்கணும். இதுக்கு பக்கத்தில் இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூம்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுருக்குறாங்க. உடனே உடனே க்ளீன் பண்ணுறாங்க. இதுதான் கேபிள் காரோட டிக்கெட்டு. இந்த கையை பார்க்குறது தான் மேலே போகிறோம். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, மேலே போய் பார்ப்போம் வாங்க.
கைடை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க, ஏன்னா ஏரியா ரொம்ப பெருசு. அதனால் அவர் பின்னாடியே நம்ம போகணும். எங்கிட்டு போகிறது எங்கிட்டு வர்றதுன்றது கஷ்டம். என்ட்ரன்ஸே அருமையாக இருக்குது. வாங்க என்ன மேலே போய் பார்ப்போம். முன்னாடி போகிறோம் வாங்க. தங்களுக்கு வரவங்க லீவு நாளில் வராதிங்க, செம்ம கூட்டம் இருக்குது. ரோப் கார் வெயிட்டிங் பாருங்க கியூ. லீவு நாள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த கேமரா ஃப்ரீ தான் இது. இதில் ஃபோட்டோ எடுத்து லக்கி பார்க்குறாங்க. ஆனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்றும் கிடைக்கல. ஒரு திருப்புக்கு மேலே ட்ரை பண்ண முடியாது. என்ட்ரன்ஸு எவ்வளோ வரவேற்பு. இப்படி தாங்க இருக்குது மேலே. அதை தான் பார்க்க போகிறோம். கலர் கலராக மாடு மேயுது. ஒரு வழியாக கேபிள் கார் பக்கத்தில் வந்துட்டோம். கேபிள் கார் ஏற போகிறோம். நல்லா சூப்பராக வச்சுருக்குறாங்க. நம்ம நேபாளில் மணக்கமனாக பண்ணினா இது மாதிரி இருக்கும். நம்ம ஊர்லேயும் தான் வச்சுருக்கானுங்க. பல வாட்டி அருந்து அருந்து உழுவுது. ஒரு டப்பா காரை வச்சுக்கிட்டு கேபிள் காருங்கிறானுங்க நம்ம ஊரில்.
அரசியல்வாதியை கொள்ளடிக்காமல் ஒழுங்காக பண்ணால் இதை விட இன்னும் சூப்பராக பண்ணலாம் நம்ம ஊரில். நம்ம ஊர் மக்கள் தண்ணிக்கும் காசுக்கும் வாங்கி ஓட்டு போட்டால் அப்புறம் அந்த லட்சணத்தில் தான் இருக்கும். வேறு வழி இல்லை. மக்கள் திருந்தணும், அப்போ தான் அரசியல்வாதி திருந்துவான். மக்கள் திருந்தாத வரைக்கும் அரசியல்வாதியை ஒன்றும் பண்ண முடியாது.
Yes, right. Yeah. Right. Okay.
எத்தனை கேபிள் கார் பாருங்க, அங்கிட்டு பாருங்க, கீழே ஃபால்ஸ்,
ها سير داك شي تصويره تما، سير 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 شي تصويره تما، سير.
அங்கிட்டு பாருங்க, கீழே பாருங்க.
تيجي شي واحد، خليك خليك هكاك صافي، خليك هاك دير شي تصويره. خلي هذاك الزوم واخا ورجع عندك شويه اللور.
М, на вьетнамском. Мой любимый.
மலை மலையாக தாண்டி தாண்டி ஏறுது. மேலே தெரியுது பாருங்க.
This is a route manufactured by Doppelmayr, going over primary forests belonging to Ba Na Nui Cha Nature Conservation Area, which has been recognized by the government as a national nature-rich reserve with flora and fauna. In this fairy tale scene, you'll have premium craft beer at Sun World Ba Na Hills. From an original Canberra recipe, Bana Hills presents three award-winning beers with twenty-five European and World Beer Awards. Barley and hops are imported directly from Germany and the U S A and made with one hundred percent German technology. Bana Brewhouse, located at the one thousand four hundred eighty-seven metre summit, features unique architecture and an experienced German brewing team crafting delicious, smooth beers.
Oh super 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 super.
An unmissable delight.
ஆ வந்தாச்சு, இறங்க போகிறோம்.
So get ready for a journey filled with new experiences. For more information,
Welcome welcome welcome. ஒரு வழியாக டாப்புக்கு வந்துட்டோம்.
Follow me, follow me. Just remember that
Golden Bridge. புத்தரை பார்க்குறது எங்கிட்டு போகிறது பாதை? எஸ், ஒரு வழியாக புத்தர் சிலைக்கு போகிற பாதையை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. அதில் மேப் வச்சுருக்காங்க பாருங்கள்.
நான் மேப் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எடுத்து வந்துருக்கீங்களா? மேலே பழம் பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்க. பப்ளி மாஸ் மாதிரி தெரியுது. இளநீ. இதுக்கு எக்ஸ்பைரி டேட்லாம் வேறு போட்டிருக்கான் பாருங்க. ம் சூப்பர்ல.
ஏன்ஜி நம்ம ஜென்ரேஷன் நாலு தலைமுறை மூணு தலைமுறை சேர்த்து வைக்க நினைக்கிறாங்க.
ம்
என்ன இது வந்து பாருங்க, அனுபவிக்கிறாங்க.
அனுபவிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஊமத்தம்பு பாருங்கள். இங்கே இதுதான் இப்போ சாப்பாடு எங்களுக்கு. ஒன்றும் தேடி தேடி பார்த்தோம், ஒன்றும் சரியாக கிடைக்கல. வெஜிடேரியனு. இது ஏதோ கேக் மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. அறுபதாயிரரூவா இந்த ஒரு காசுக்கு.
ஆமாம், ரெண்டு ரெண்டு பீஸ் அறுபதாயிரம் ரூபா.
பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் லஞ்சுங்க ஏதோ சூடாக பண்ணி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே திருப்பிங்க அதில் எது ஆ ம் வா அண்ணன் வாங்கிட்டார் ஒரு வழியாக அந்த பண்ணை.
சரி வாங்க சாப்பிட்டு வாப்பா, வாங்க வாங்க வாங்க. பெரிய புத்தர். இப்போ அங்கே தான் போகணும் நம்ம. வாங்க, ட்ரெயின்லாம் இருக்குது. இந்த ட்ரெயினுக்கு க்யூ ரொம்ப நிற்கிதுங்க. அண்ணன் பாருங்க வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறார்.
வியூவை பாருங்க.
நம்ம அந்த கைக்கு போகணும். முத
போவோம் போவோம்.
கை மீன், தங்க மீன்கள். வாவ், டாப் வியூ செம சூப்பராக இருக்கு பாருங்க. பீச்சு. நம்ம ஹோட்டல் எங்கே இருக்குது பாருங்க. வியட்நாமில் நம்மளுடைய தேசிய கொடி.
Saravanan இந்தாங்க, இதை பிடிங்க.
ம்
ஏன் இதில் எடுங்க. நான் அந்த அங்கிட்டு இந்த
ஓ வந்தாச்சு, முக்கியமான பிளேஸுக்கு வந்தாச்சு. என்ன மக்களே, இடமெல்லாம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? உங்களுக்கிட்டும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குல்ல? எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
Saravanan இதில் ஒன்று எடுங்க.
அதுதான் மெயின் டாப். வாங்க எல்லா இடத்தையும் போய் பார்ப்போம், சுற்றி பார்ப்போம்.
இந்தாங்க, இதில் ஒன்று எடுங்க.
சூப்பராக இருக்குல்ல பில்டிங்கை பாருங்கள். வாவ், எப்படி போகிறது எங்கிட்டு வர்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. வாங்க மொதல் அந்த புத்தரை பார்த்துட்டு வந்துடுவோம். மெயினான பிளேஸை பார்த்து.
ம் ஐ பாப்பா. புத்தா. இங்கே பாருங்க டிராகன். மார்பிள் கல்லில் செஸ் போர்டு. பீகாக்.
О, там смотри сколько.
சூப்பரான ஏரியாங்க, எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு ஏரியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படியே போய்ட்டு இதே வழியில் வந்து சுத்தனா.
ஆமாம், அது நம்ம போனால் தெரியும். இதே வழி இல்லை, வேறு வழி இருக்கு.